ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. சங்கீதம் 31:15 சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, என் சத்ருவின் கைக்கும் என்னை துன்பப்படுத்தும் கைக்கும் என்னை தப்புவியும். என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஏன் சூழ்நிலைமை கண்டு பயப்படுறீங்க? ஏன் எதிர்காலத்தை கண்டு பயப்படுறீங்க? ஏன் சத்ருவை கண்டு பயப்படுறீங்க? உங்களுடைய காலங்கள் ஒரு மனிதனுடைய கையிலும் இல்லை, உங்களுடைய காலங்கள் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. சிங்கம் தாவீதை மேற்கொள்ள முடிந்ததா? கரடி தாவீதை மேற்கொள்ள முடிந்ததா? கோலியாத் தாவீதை மேற்கொள்ள முடிந்ததா? சவுலால் தாவீதை மேற்கொள்ள முடிந்ததா? முடியவில்லை. காரணம், காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஏன் வியாதியை கண்டு பயம்? ஏன் பிரச்சனைகளை கண்டு பயம்? ஏன் சூழ்நிலைமை கண்டு பயம்? யாத்திராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் சில வசனங்களை வாசிக்கும் போது, மோசே பிறந்த காலம், சட்டம் பிரதிகூலம், அனுகூலம் இல்லை. பிறக்கிற பிள்ளைலாம் நதியில், நைல் நதியில் போட்டுடணும். சில வருடங்களுக்கு முந்தி நல்ல ஒரு சுவிசேஷ சுற்றுலாவா போகிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த நைல் நதியிலே 2 முறை ஒரு சிறிய படகிலும் ஒரு பெரிய கப்பல் போன்ற படகிலும் பயணமானது. கடல் போல இருக்கும். அதில் குழந்தைகளை தூக்கி போடுவார்கள். ராஜாவின் சட்டம் அப்படி. ஆனால் அந்த மோசே பிறந்தபோது நிறைய பிள்ளைகள் செத்தார்கள், மோசே சாகவில்லை. காரணம் அவன் தலைவராய் மாறினான். அந்த மோசேயால் தான் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி பாலும் தேனும் விடுகிற கானான் தேசம் வந்தார்கள். காரணம், காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. 3 காரியத்தை நான் புரிஞ்சுக்கிட்டா, விசுவாசம் உள்ள தாய் தகப்பன், நல்ல வார்த்தைகளை பேசுகிற சகோதரி, துணை நிற்கிற கர்த்தர். பாருங்க, விசுவாசம் உள்ள பெற்றோர், அவங்க 3 மாசம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டியை செய்து பிசினும் கீழும் பூசி நதியோரத்தில் வச்சாங்க. என்ன தெரியுமா? என் பிள்ளை பிழைச்சிக்கிடுவான், என் பிள்ளை எப்படியும் அரண்மனைக்கு போயிடுவான், தப்பித்துக் கொள்வான்கிற ஒரு விசுவாசத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, இந்த சம்பவம் நடக்கும்போது மிரியாமுக்கு சகோதரிக்கு 7 வயதுன்னு. எவ்வளவு நல்ல வார்த்தை, சரியான வார்த்தையை பேசி மோசேயின் தாயிடத்திலே வளர்கிற பாக்கியத்தை சகோதரி மூலம் கர்த்தர் கொடுத்தார். இந்த ரெண்டுக்கும் மேலாய் தாயின் விசுவாசம், தகப்பனின் விசுவாசம், சகோதரி நல்ல வார்த்தைகள் மூலம் கர்த்தர் துணையாயிருந்தார். காலங்கள் வந்தபோது மோசே தலைவனாய் மாற்றினார். உங்கள் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஏன் உங்கள் பிள்ளைகள் கலெக்டராக மாற முடியாது? ஏன் உங்கள் பிள்ளைகள் டாக்டராக மாற முடியாது? ஏன் உங்கள் பிள்ளைகள் இன்ஜினியராக மாற முடியாது? ஏன் உங்கள் பிள்ளைகள் சயின்டிஸ்டாக மாற முடியாது? ஏன் உங்கள் பிள்ளைகள் பெரிய போதகராக மாற முடியாது? ஏன் உங்களுடைய பிள்ளைகள் பெரிய ஒரு மிஷினரியாக மாற முடியாது? பிள்ளைகளை குறித்து அற்பமாய் பேசுகிறதை நிறுத்துங்கள். பிள்ளைகளை குறித்து அவிசுவாசமாய் பேசுகிற நிறுத்துங்கள். உங்களுடைய காலங்கள் மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளின் காலங்களும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. காலம் வரும், வருகை தாமதிக்குமானால் உங்களுடைய கண்களுக்கு முன்பு உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாயிருப்பார்கள். தாவீதுக்கு மாத்திரமல்ல கர்த்தர், அவர் மோசேக்கு மாத்திரமல்ல கர்த்தர், உங்களுக்கும் கர்த்தர். அந்த வசனத்தை சொல்லி வார்த்தை முடிக்கிறேன். சங்கீதம் 31:15 தாவீது அழகா சொல்றார், என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, என் சத்ருவின் கைக்கும் என்னை துன்பப்படுத்தும் கைக்கும் என்னை தப்புவியும். ஒரு ஜெபமாய் மாறட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நிச்சயமாய் ஒரு விசுவாச நம்பிக்கை பெருகட்டும். என் காலங்கள் யாருடைய கையிலும் இல்லை. நான் வியாதியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மாந்திரிகத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பில்லி சூனியத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், என் ஆடுகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, அவைகளை நான் அறிந்திருக்கிறேன், அவைகளை என் கையிலிருந்து ஒருவரும் பறித்து கொள்ள முடியாதுன்னு ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நீடி ஆயுளை தருவார். எசேக்கியாவுக்கு 15 வருஷத்தை கூட்டி கொடுத்த கர்த்தர் உங்களுக்கும் ஆயுசை கூட்டி தருவார். ஒருவேளை நீங்கள் வியாதியோடு படுக்கையில் படுத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஒரு சாட்சி வெளிப்படுவதாக ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய காலங்கள் அப்பா உங்க கரத்தில் இருக்கிறதுங்கிற அறிவுக்காய் விசுவாசத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுதும் நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். எங்களுடைய காலங்கள் ஆண்டுடைய கரத்தில் இருக்கிறதுங்கிற விசுவாசத்தோடு வாழ கிருபை தாரும். தேவைகளை சந்தியும், ஆசீர்வதி. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.